Hi குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? முன்னாடி ஒரு காலத்தில் ரத்னபுரி அப்படிங்கிற நாட்டை அரசர் மகிழன் நல்ல முறையில் ஆட்சி பண்ணிட்டு வந்தார். அந்த அரசரோட அரசவையில் நிறையா மந்திரி பிரதானிகளும் அறிவார்ந்த பெரியவர்களும் இருந்தாங்க. அதே நேரத்தில் அந்த அரசரோட சபையில் எப்படி கிருஷ்ணதேவராயருக்கு தெனாலிராமன்கிற விகடகவி இருந்தாரோ அதே மாதிரி இங்கே சந்திரன் அப்படிங்கிற ஒரு விகடகவி இருந்தார். பொதுவாகவே ஒருத்தரை சிரிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் விகடகவி அப்படிங்கிறவங்க நிறைய துறைகளில் திறமை வாய்ந்தவங்களாக இருக்கணும். அவங்களுக்கு சாதுரியமாக நடந்துக்க தெரியணும், பேச தெரியணும், அதே நேரத்தில் அரசரையும் அந்த அவையோர்களையும் சிரிக்க வைக்கவும் தெரியணும். அதனால தான் விகடகவியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அரசர் மகிழன் சந்திரன்கிற அந்த விகடகவியோட ரொம்ப நெருக்கமாக நண்பனாகவும் இருந்தார். அந்த விகடகவியும் அரசருக்கு தகுந்த நேரத்தில் தகுந்த ஆலோசனைகளையும் கொடுத்துக்கிட்டு வந்தார். எப்போவுமே யாராவது ஒருத்தருக்கு இன்னொருத்தரை மட்டும் பிடிச்சதுன்னா கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன அசூயையும் பொறாமையும் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் அந்த அரசவையில் இருந்த மீதி அமைச்சர்களுக்கு நம்ம எல்லாரையும் விட்டுட்டு, வயசில் மூத்தவங்க அறிவில் மூத்தவங்க எல்லாரையும் விட்டுட்டு அரசர் அந்த சந்திரனோட போய் ரொம்ப நெருக்கமாக பழகுறாரே அப்படின்னு ஒரு ஆதங்கம். உடனே என்ன பண்ணினாங்க, இதற்காகவே வெளிநாட்டிலேருந்து ஒரு அறிஞரை வர வச்சு அந்த அறிஞரோட இந்த விகடகவியை போட்டி போட வைக்கணும். அந்த போட்டியில் எப்படியாவது சந்திரனை தோக்கவும் வைக்கணும். இப்போ விகடகவி சந்திரன் தோத்துட்டாருன்னா அரசர் அவர் மேலே வச்சிருந்த மதிப்பும் மரியாதையும் குறைஞ்சு போயிடும். நம்ம நாட்டுக்கே சந்திரனால் அவமானம்னு சொல்லி அரசர்கிட்ட சந்திரனோட நல்ல பேரை கெடுத்துடலாம். இப்படின்னெல்லாம் அந்த அரண்மனையில் இருந்த அமைச்சர்கள் எல்லாரும் முடிவு பண்ணுறாங்க. அவங்களுக்கே எதிர்பாராத வகையில் ஒரு வெளிநாட்டு அறிஞர் அரசரை வந்து சந்திக்கிறாரு. அரசரை வணங்கி தான் யார், எதுக்காக வந்திருக்கோன்னெல்லாம் அவர் விளக்கிக்கிட்டு இருக்கிற போது, அரசே, நான் நிறைய நூல்களை வாசிச்சும் பல பெரியவங்கள்ட்ட பேசியும் நிறைய முனிவர்கள்கிட்டையும் குருக்கிட்ட எல்லாமும் ஆசீர்வாதம் வாங்கியும் பல விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் போன நாட்டில் நான் கேட்ட விடுகதைகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறவங்க கூட யாருமே இருந்தது கிடையாது.
உங்களோட நாட்டில் தான் நிறைய அறிஞர்கள் இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எப்படி அரசே உங்கள் அறிஞர்கள் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிடுவாங்களா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட அரசருக்கோ ரொம்ப மனசுக்குள்ளே கோபம் வந்துடுச்சு. நம்ம ஊருக்கே வந்து நம்ம கிட்ட இருக்கிற அறிஞர்களுக்கே இவர் வந்து எகத்தாளமாக பேசுகிறாரா, இவரை சும்மா விடக்கூடாது, எப்படியாவது இவர் கேட்குற கேள்விகளுக்கு நம்ம அமைச்சர்களும் அறிஞர்களும் விடை சொல்லி இவரோட மூக்கை உடச்சிடணும் அப்படின்னு அரசர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. அதே மாதிரி அரசர் பேசிக்கிட்டு இருந்தபோது அவரை சுற்றி உட்காந்துட்டு இருந்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு மனசுக்குள்ளே முடிவு பண்ணி அதில் தலைமை அமைச்சர் உடனே எழுந்து அந்த அறிஞரை பார்த்து, என்ன அறிஞரே இப்படி சொல்லிட்டீங்க, எங்கள் ஊரில் இருக்கிறவங்களோட திறமையெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்க? உங்களோட போட்டி போடுறதுக்கு இந்த அமைச்சர்கள்லாம் வரணும்னு கூட அவசியம் இல்லை. எங்களோட விகடகவி சந்திரன் இருக்காரே, அவர் ஒருத்தர் போதும், நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்லிடுவார் அப்படின்னு சந்திரனை உயர்த்தி பேசுகிற மாதிரி பேசி அவரை இந்த வெளிநாட்டு அறிஞர்கிட்ட போட்டி போட வைக்கிறதுக்கு நல்லா மாட்டி விட்டுடுறாரு. அரசர் மகிழனுக்கும் சந்திரன் மேலே ரொம்ப நம்பிக்கை இருந்ததுனால, ஆமாம் எங்கள் தலைமை அமைச்சர் சொல்கிறது ரொம்ப சரிதான், உங்களோட விடுகதைக்கெல்லாம் எங்கள் விகடகவி சந்திரனே நல்ல முறையில் பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அறிஞரும், சரி நான் இன்னைக்கு ஒரு விடுகதை கேட்குறேன், முதல்ல அதுக்கு அவர் விடை சொல்கிறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரன்கிட்ட, ஐயா நான் ஒரு கதை சொல்லிட்டு அதுக்கு முடிவில் ஒரு விடுகதை கேட்குறேன், நீங்கள் அதுக்கு சரியான விடையை சொல்கிறீங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. பவளபுரி அப்படிங்கிற நாட்டில் ஒரு அரசர் நல்ல முறையில் ஆட்சி பண்ணிட்டு வந்தார். அவருக்கு ஆண் வாரிசுகள் இல்லை. அவருக்கு இருந்த ஒரே ஒரு பொண்ணான இளவரசியை எல்லா கலைகளும் கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி, சண்டை பயிற்சி எல்லாம் கொடுத்து ஆணுக்கு ஆணா பெண்ணுக்கு பெண்ணா அந்த நாட்டையே நல்ல முறையில் நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு அரசர் வளர்த்துட்டு வராரு. இளவரசியும் ஒன்றும் சாதாரணமானவங்க இல்லை. அவங்க அழகுலேயும் சரி, வீரத்துலேயும் சரி, அறிவுலேயும் சரி, தர்மத்துலேயும் சரி ரொம்ப சிறந்தவங்களா அந்த ஊர் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்டு மக்கள் கூட அவங்களோட புகழை பேசுகிற அளவுக்கு ரொம்ப பிரபலமாக இருக்காங்க. இளவரசிக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த உடனே அரசர் அவங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் பண்ணி இளவரசிக்கும் அவங்கள திருமணம் பண்ணுற இளவரசர்கிட்டையும் இந்த நாட்டை ஒப்படைச்சு நாடு இன்னும் நல்ல முறையில் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவர் அதுக்காக ஒரு சுயம்வரத்தை ஏற்பாடு பண்ணலான்னு முடிவு பண்ணுற போது இளவரசி அரசர்கிட்ட ஒரே ஒரு கட்டளை தான் போடுறாங்க. யார் என்ன வாள் சண்டையில் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் திருமணம் பண்ணிக்குவேன் அப்படிங்கிறது தான் அது.
அரசரும் நம்ம மக சொல்கிறது சரிதான்னு முடிவு பண்ணி வர்ற இளவரசர்கள் யாராக இருந்தாலும் இளவரசி கூட நேருக்கு நேராக சண்டை போட்டு அந்த சண்டையில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் இளவரசிக்கு திருமணம் பண்ணி வைப்பேன்னு முடிவு பண்ணுறாரு. அரசரோட அறிவிப்பை கேட்ட மற்ற எல்லா நாட்டு இளவரசர்களும் இளவரசி கூட போட்டி போடுறதுக்காக அந்த தேசத்துக்கு வராங்க. ஒவ்வொரு நாளும் ஊரோட நடுவில் இருக்கிற மைதானத்தில் இளவரசிக்கும் அவரை ஆசைப்பட்டு திருமணம் பண்ண வந்த அந்த இளவரசர்களுக்கும் வாழ் சண்டை நடக்குது. இளவரசியோட வாழ் வீச்சுலேயும் லாவகத்துலேயும் அந்த இளவரசர்கள் ஒவ்வொருத்தராக தினமும் தோற்று போய்கிட்டே இருக்காங்க. கூடியிருந்த மக்கள் எல்லாம் அவங்களோட இளவரசியோட வீரத்தை பார்த்து அசந்து போயிடுறாங்க. இந்த இளவரசியை திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு பக்கத்து தேசத்தை சேர்ந்த இளவரசர் கௌதமனும் அந்த நாட்டுக்கு வராரு. ஒரு நாள் அந்த மைதானத்துக்கு வந்த அவர் அங்கே மக்களோட மக்களாக நின்று இளவரசி வேற ஒரு இளவரசரோட போட்டி போடுறத பார்க்குறாரு. அப்போது இளவரசியோட வேகம் லாவகம் மட்டும் இல்லாமல் அவங்க பயன்படுத்துகிற சில யுக்திகளையும் அவர் நல்லா உத்து கவனிக்கிறாரு. அவங்களோட பல வாழ்வீச்சு அவரை சபாஷ் போடவே வைக்குது. ஒரு மூணு நாலு நாள் அவர் தொடர்ந்து வந்து இளவரசி ஒவ்வொரு இளவரசர்களை தோக்கடிக்கிறத பார்த்துட்டு அஞ்சாவது நாள் தானும் அந்த மைதானத்தில் இளவரசியோட சண்டை போடுறதுக்கு இறங்குறாரு. அவர் இவ்வளவு நாளாக இளவரசியை கவனிச்சார் இல்லையா, அதை வச்சு இளவரசி என்ன பண்ணுவாங்கன்னு முடிவு பண்ணி வாழ்வீச்சு மூலமாக இளவரசியே அவர் ஜெயிச்சுடுறாரு. அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இளவரசி அவரை திரும்பி பார்த்து, நான் உங்களை திருமணம் பண்ணிக்க முடியாதுன்னு ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த இளவரசர் கௌதமனும் நீங்கள் சொல்கிறது சரிதான்னு சொல்லிட்டு தன்னோட ஊருக்கே போயிடுறாரு. இந்த கதையை சொல்லி முடித்த அந்த பண்டிதர் உடனே சந்திரனை பார்த்து, ஏன் அந்த இளவரசி கௌதமனை திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, இதுக்கு சரியான விடையை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், போட்டியில் தான் அவர் ஜெயிச்சிட்டாரே அப்படின்னு மீதி பேர்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற போது சந்திரன் கொஞ்சம் கூட யோசிக்காம, ஏன்னா இளவரசி அந்த இளவரசன் கூட்டத்தில் இருந்ததையும் அவங்க வாழ்வீச்சும் போது தன்னை அறியாமல் சபாஷ்னு சொன்னதையும் நல்லா கவனிச்சிருந்தாங்க. இன்னைக்கு போட்டியில் தான் கிட்டேருந்து கற்றுக்கிட்ட வித்தையை வச்சு தான் அவர் தன்னை ஜெயிச்சாருங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்க குருவாகவும் அந்த இளவரசர் அவங்க கிட்ட கற்றுக்கிட்ட சீடனாகவும் இருந்ததுனால தன்னோட மாணவனை தானே திருமணம் பண்ணிக்க கூடாதுன்னு நினச்சி தான் அந்த இளவரசி உங்களை நான் திருமணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன பொருளையும் சரியாக புரிஞ்சுக்கிட்ட அந்த இளவரசர் கௌதமனும் அவங்க சொல்கிறது சரிதான்னு சொல்லிட்டு தன்னோட நாட்டுக்கே போயிட்டாரு. இப்படிங்கிறத விளக்கி சந்திரன் சொல்கிறாரா. இதை கேட்டு அந்த பண்டிதருக்கே ஆச்சரியமாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் தன்னை ஒரு விகடகவி ஜெயிக்கிறதா அப்படிங்கிற ஆணவமும் தலை தூக்கிச்சு. அதனால் அந்த பண்டிதர் உடனே என்ன பண்ணினாரு, சந்திரனை பார்த்து, சரி இதுக்கு பதில் சொல்லிட்டீங்க, இன்னொரு ஒரு கேள்வி மட்டும் இருக்குது, அதுக்கும் பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு எகத்தாளமாக கேட்குறாரு. சந்திரனும் சரி கேளுங்க பண்டிதரே அப்படின்னு சொல்லவும் அந்த அறிஞர் சந்திரனை பார்த்து, உங்களோட தலப்பாகக்குள்ளே இருக்கிற தலைமுடி மொத்தம் எத்தனை அப்படின்னு உங்களால் விட சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இப்போது எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படி நம்ம தலையில் சரியாக எவ்வளவு முடி இருக்குன்னு சொல்ல முடியும் அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் எல்லாரும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிறாங்க. சந்திரனும் கொஞ்சம் கூட அசர் இல்லையே. அரசரை பார்த்து, அரசே இவரோட கேள்விக்கு நான் கட்டாயம் சரியான விடையை சொல்கிறேன், ஆனால் அதுக்கு எனக்கு ஒரு நாள் அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட சபையோர்களுக்கெல்லாம் ஒரே திகைப்பு. ஒரு மாதம் இல்லை ஒரு வாரம் எடுத்தாலும் தலையில் இருக்கிற முடியை எப்படி உட்காந்து எண்ணுவார் இவர் அப்படின்னுட்டு.
அரசரும் பண்டிதரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு சரின்னு அனுமதி கொடுத்துடுறாங்க. அதுபடியே அடுத்த நாள் காலையில் அரச சபை கூடின போது அரசர், அமைச்சர்கள், அந்த அறிஞர் எல்லாரும் வந்துட்டாங்க. வழக்கம் போல் தலப்பாகையோட நம்ம விகடகவி சந்திரனும் வந்துட்டார். வந்தவர் அறிஞருக்கும் அந்த சபையில் இருந்தவங்களுக்கும் அரசருக்கும் வணங்கிட்டு, ஐயா நேற்றுக்கு நீங்கள் என்ன ஒரு கேள்வி கேட்டீங்களே, அதை மறுபடியும் கேட்க முடியுமா அப்படின்னு கேட்க, அறிஞரும் உங்கள் தலையில் எவ்வளோ முடி இருக்குங்கிறது தான் என்னோட கேள்வி அப்படிங்கிறாரு. உடனே சந்திரன், சரி நான் இதுக்கு சரியான விடையை சொல்லிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்க, அப்போது நான் உங்கள் நாட்டில் இருக்கிறவங்க தான் பெரிய மேதாவிகள் அறிஞர்கள்னு நான் போகிற எல்லா நாட்டிலையும் சொல்லுவேன் அப்படின்னு அந்த பண்டிதர் சொல்கிறாரு. இதை கேட்ட சந்திரனும், சரி இப்போ உங்கள் கேள்விக்கான விடையை நான் சொல்கிறேன், என்னோட தலையில் இருக்கிறது மொத்தம் ரெண்டு முடி அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே எல்லாரும் ஆச்சரியமாக அவரை பார்க்க, உடனே அவர் என்னது ரெண்டு முடியா அப்படின்னு அந்த பண்டிதர் கேட்க, தன்னோட தலப்பாகையை கழட்டி காட்டுறாரு சந்திரன். மொதல் நாள் வரைக்கும் அவர் தலை கொள்ளாமல் இருந்த தலைமுடியை அவர் அந்த ஒரு நாளில் எடுத்துட்டு சரியாக ரெண்டே ரெண்டு முடியை மட்டும் வெட்டு வச்சிருந்திருக்காரு தலையில். இப்போ எண்ணி பார்த்தா ரெண்டு முடி தானே இருக்கும். அதனால் சந்திரன் சொன்னது தான் சரியான விட, அவர் தலையில் இப்போ இருக்கிற முடி ரெண்டே தான் அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. அந்த அறிஞரும் தான் ஆணவத்தினால செருக்கோட கேட்டதுக்கு தந்திரமாக சந்திரனும் பதில் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட தோல்வியை ஒப்புக்கிறாரு. அவர் மட்டுமா தோற்று போயிட்டாரு, அந்த அரசவையில் இருக்கிற எல்லாருமே சந்திரன் ரொம்ப புத்திசாலி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அரசர் மகிழனும் சந்திரனோட தன்னோட நட்பை இன்னும் வலுப்படுத்திக்கிட்டு அந்த தேசத்தை இன்னும் நல்ல முறையிலேயே ஆட்சி பண்ணினாரு. சரி குட்டீஸ், ஒரு விடுகதை கேட்கட்டுமா?